குரோம்பேட்டை வட்டார நாடார் ஐக்கிய சங்கம் ஐம்பத்து ஐந்தாவது ஆண்டு விழா. குரோம்பேட்டை வட்டார நாடார் ஐக்கிய சங்கம் பொதுக்குழு கூட்டம் மற்றும் ஐம்பத்து ஐந்தாவது ஆண்டு விழா ரயில் நிலைய சாலை ராதாநகர் தெற்கு தெருவில் உள்ள குரோம்பேட்டை வியாபாரிகள் சங்க அறக்கட்டளை கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. காலை பதினோரு மணிக்கு கடவுள் வாழ்த்து பாடி மறைந்த உறுப்பினர்களுக்கு இரங்கல் தீர்மானமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வரவேற்புரையை எஸ் முருகேசன் நாடார் ஆற்றினார். வி எஸ் பி மதிவான நாடார் தலைமை உரையாற்றினார். பொதுச் செயலாளர் டி எஸ் முருகேசன் நாடார் ஆண்டறிக்கை வாசித்தார். அதனைத் தொடர்ந்து எஸ் டி சேகர் பொருளாளர் வரவு செலவு கணக்குகளை சமர்ப்பித்து வாசித்தார். இந்த நிகழ்ச்சியில் செயலாளர்கள் S Murugesh Bhagyaraj Nadar, G T Kim Nadar மற்றும் நாடார் சங்க உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழாவின் முடிவில் அனைவருக்கும் மதிய விருந்து வழங்கப்பட்டது. நன்றி உரையை மோரிஸ் நாடார் வாசித்தார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.